இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது, அதனை கைகளினால் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சாரதாவின் விஜயிடம் கேட்கவுள்ள கேள்விகளை மனதினுள் தேக்கிக் கொண்டு விஜயினை எதிர்பார்த்து கொண்டிருந்தா. காவேரியிடம் கடிந்து பேசி பார்வையாளர்களையும் வியப்பிற்கு உள்ளாக்கிய விஜய் அடுத்த நிமிடம் காவேரியின் வீட்டு வாசலிலே வந்து நின்றான். வரமாட்டார் விஜய், என்னுடன் கோபித்துக் கொண்டு விட்டார். பிரச்சனைகளுக்குள் உள்ள காவேரியினை ஏங்கித் தவிக்க விட்ட விஜய் அடி காவேரி என்று குளறிக் கூப்பிட்டாள் கங்கா. வியப்புடன் ஓடிவந்த காவேரிக்கு விஜயை கட்டி அணைக்க முடியவில்லை என்ற தவிப்புடன் விழிபிதுங்கி நின்றாள். எப்பதான் விஜய் வருவார் என்றிருந்தவள் மனம் துள்ள நினைக்கின்றது, ஆனால் அடங்கிக் குலைகின்றது. சாரதா தனது ஏக்கத்தினை, அதாவது காவேரி விஜயின் வீட்டிலே நிம்மதியாக வாழ்ந்திடுவாளா என்று நினைக்க வைத்த கல்யாணி பாட்டியும் ராதா சித்தியும் பொரிந்து தள்ளிய வார்த்தைகளைச் சொல்லலாமா இல்லையா? இதனால் காவேரியின் வாழ்க்கையல்லவா இங்கு ஊசலாடிக் கொண்டிருக்கின்றது. என்னதான் செய்யலாம் என்ற அங்கலாய்ப்பின் துடிப்பில் அவவின் நினைவுகள் கொதித்து கொண்டிருந்தன. இறுதியில் வாயைத் திறந்த பாட்டியினால் உண்மையினை காவேரி உங்களுடன் வராமல் போன காரணத்தினை விஜய் உயிருக்கு மேலே நம்பிக்கை வைத்துக் கொண்டிருந்தவர்களின் குள்ளத்தனத்தினை வெளிக்கு கொண்டு வர வைக்க வேண்டிய சூழ்நிலையினை விளங்கப்படுத்தப்பட்டது. மனமுடைந்தான் விஜய். தன் வீட்டாரே தனக்கெதிராய், அதுவும் தனக்கு தெரியாமல் தன் வாழ்க்கைக்கு உலை வைக்க துணிந்தனரே என்று நொறுங்கி போனான். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. எப்படியெல்லாம் தன்னை அலைய விட்டாள் காவேரி என்று தப்பபிப்பிராயம் கொண்ட விஜய் தானும் ஒரு சாம்பலை காட்டிடுவோம் என்று மிச்சம் கோபமாக பேசிவிட்டான் காவேரியை. துடித்து போனாள் காவேரி. எல்லாமே மண்ணாய்ப் போயிற்று என்று நொறுங்கி போனாள். அவளது கண்கள் கண்ணீரைச் சுரந்து கொட்டுவதற்காக நிரம்பி வைத்துக் கொண்டிருக்கையிலே வீட்டு மாப்பிள்ளை வீட்டு வாசலிலே வந்து நின்றான். காவேரியை தூக்கி தாங்கிய கைகள் அப்படி தொப்பென்று கைவிடுமா? அங்கே இருக்கிறது விஜய் காவேரியின் அன்பு நிறைந்த காதல் வாழ்க்கை. பாட்டியின் விசனம் எப்படியெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த காவேரியின் உள்ளுணர்வினை விளங்கப்படுத்தும் முகமாக பாட்டி எடுத்துவிட்டார் இன்றைய சீரியலின் ஆரம்பத்தினை. பிள்ளைகளை யாரும் குறை விளங்கக்கூடாதென்று முந்திக் கொண்டாள் சாரதா. தன் பிள்ளை காவேரி எப்படி அந்த வீட்டினிலே வாழுவாள் என்பதுதான் சாரதாவின் மனதினுள்ளே ஏக்கமாக இருந்தது. அதற்கு உத்தரவாதம் தர முடியுமா தம்பி என்று கெஞ்சாத குறையாகவும் விஜயின் காலில் விழாததுதான் மிச்சம் என்ற நிலையினிலேயே சாரதா கையேந்தி நின்றா விஜயிடம்.
ஒன்றும் புரியாமல் வியத்துப்போய் அத்தை சாரதாவை பார்த்து கொண்டிருந்தான். பலவிதமான கேள்விகள் கான்ட்ராக்டில் ஆரம்பித்தது. காரணம், சாரதா எதை தொடங்கணும் எதையெல்லாம் கேட்கணும் என்று ஒன்றுமே தெரியாமல் குழம்பி போயிருந்ததனால் அங்கு தொடங்கியது அவவின் கேள்வி. விஜய்க்கு புரியவில்லை. விஜயும் காவேரியும் கான்ட்ராக்டினை மறந்து வாழ்க்கையினை வாழத் தொடங்கிய பின்பும் இந்த கேள்விதானே இப்பவும் வருகின்றது. ஏனென்றால் சாரதாவின் குடும்பம் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டதனால் தான். அத்துடன் விஜயின் குடும்பத்திற்குள் போவதற்கு தராதரம் இல்லாததனால் தான். இதனை வழியாகவே விஜயிடம் சாரதா வெட்கத்தினை விட்டு சொல்லிவிட்டா. ஆனால் விளக்கமில்லாத நிலையினில் விஜய் இருந்தாலும் விஜய் சாரதாவின் நிலைக்கு இறங்கி விளங்கிக் கொள்கின்றான். அதையும் சாரதாவிடம் சொல்கின்றான் விஜய். என்றாலும் விஜய்க்கு மிகவும் குழப்பமாக இருக்கின்றது. மற்றவர்களைப் பற்றி ஏன் நாம் கவலைப்பட வேண்டும் என்ற வினா முன்னிற்கு வந்தாலும் இப்போது ஏன் இந்த கேள்வி வருகின்றது என்பதுதான் கேள்விக்கு கேள்வியாக வந்தது. அது மட்டுமல்லாமல் காவேரியை வீட்டிற்கு அழைத்துச் சென்றால் உங்கள் வீட்டில் அவளை ஏற்றுக்கொள்வார்களா என்றால் விஜயை பொறுத்தவரை காவேரி எப்போதுதான் வீட்டிற்கு வருவாள் என்று எல்லாரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது விஜயின் பதிலாக இருந்தது. ஆனாலும் இதெல்லாம் ஏன் சாரதாத்தை விழாவரியாக கேட்கின்றார் என்ற வினாவும் விடை தெரியா வினாவாகத்தானே இருக்கின்றது. சாரதா அத்தை பிறரின் நினைவுகளை கேட்டா அது ஒரு பொதுவான கேள்வி. ஆனால் இப்போது ஏன் எந்த வீட்டாரை பற்றி கேட்கின்றா? அத்துடன் விஜய்க்கு அப்போதையிலிருந்து அவனுடைய பாட்டி மேலே ஒரு சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் காவேரியின் வீட்டிலிருந்து ஒருதரும் வாய் திறப்பதாக இல்லையே. இறுதியாக காவேரியின் பாட்டியே வாய் திறந்தா. உன்ற வீட்டிலுள்ள கல்யாணியும் ராதாவும் தான் காரணம் என்று சொல்லிவிட்டா. அதனை மேலும் சொல்ல வேண்டாம் என்று காவேரி மறைக்கச் சொல்லியும் மறக்க வேண்டாம் என்று விஜய் கேட்கையிலே சாரதா சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டா. ஒருதருமே ஒன்றும் சொல்லாத நிலையினிலேயே யாராவது உண்மையினை சொல்லித்தானே ஆக வேண்டும். அப்போதுதானே வாழ்க்கை ஒளிவு மறைவின்றி இல்லாமல் இருக்கும். இல்லாவிட்டால் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. குடும்பம் பிரச்சனைகளுக்குள் தத்தளிக்க வேண்டி நேரிடும். இதனால் வாழ்க்கை அநியாயமாக நரகமாகும். இங்கு சாரதா செய்வதுதான் சரியாக இருக்கின்றது. ஏனென்றால் இது மகளின் வாழ்க்கை. அதுவும் இருவரும் ஒருவருக்கொருவர் வாழத் தொடங்கி காவேரிக்கும் விஜய்க்குமான பிள்ளை ஒன்று உருவாகியும் சாரதா இந்த கேள்வியினை கேட்கிறார் என்றால் ஒரு தாய்க்கு தன் பிள்ளை மேலே எவ்வளவு பயம் இருக்கும், வாழப்போகவுள்ள வீட்டின் மேலே. இங்கு காவேரி விஜயின் வீட்டிலே ஒரு வருடமாக வாழ்ந்தவர். அங்கு உள்ளவர்களை நன்கு தெரியும். ஆனால் ஒன்றுமே தெரியாத வீட்டினிலே வாழப்போகும் ஒரு பெண்ணின் நிலைமை என்னவாறு இருக்கும்? சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயமாக இருக்கின்றதல்லவா? இனி என்னதான் நடக்கும்? விஜய் வீட்டினிலே பாட்டியிடமும் சித்தியிடமும் கேட்பான். பாட்டியை ஒன்றும் சொல்ல முடியாவிட்டாலும் ராதா சித்தியை வீட்டை விட்டு வெளியே போகும்படி உத்தரவிடுவான். உன்னிப்பாகச் சொன்னால் இந்த வீட்டு பக்கம் வர வேண்டாம், வெளியே போங்க என்று கலைப்பான்.
விஜய் காவேரி இருவரும் தனி குடித்தனம் போக சந்தர்ப்பம் உண்டு. எல்லாருக்காகவும் ஒரு பெரிய வீட்டினை வாங்கி அங்கு எல்லாரும் ஒன்றாக போகலாம் என்றும் கூறலாம். ஆனால் சாரதா விரும்ப மாட்டா. இனி நடக்கவிருக்கும் வீட்டின் நிஜங்களை பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் நமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.